அடுத்ததாக கணக்கிட முடியாது என்ற ஒரு ஆயத்தை ஓதுறாருங்க அவர். கணக்கிட முடியாது என்பதற்கு ஒரு திருமறையுடைய ஒரு ஆயத்தை ஓதுகிறார். ஓதிட்டு அல்லாஹ்வே சொல்லிவிட்டார், நீங்கள் கணக்கு போட முடியாதுன்னு சொல்லிட்டான். என்ன ஆயத்து? 73வது அத்தியாயத்தினுடைய 20வது வசனம். இரவையும் பகலையும் அல்லாஹுதான் சரியாக கணக்கிடுகிறான், நீங்கள் சரியாக கணக்கிட மாட்டீர்கள், ஆகவே அல்லாஹ் உங்களை மன்னித்து விட்டான். இந்த ஆயத்தை ஓதிட்டு அல்லாஹ்வே சொல்லிவிட்டான், நீங்கள் கணக்கிட முடியாதுன்னு சொல்லிட்டான். இவர்களை பார்த்தால் நமக்கு நகைப்பு வருகிறதுங்க. காரணம் என்னென்றால், ஒரு விஷயத்துக்கு எதிராக பேசுறாங்க. பல ஆண்டு காலமாக பலருடைய துணை கொண்டு ஆய்வு செஞ்ச விஷயத்தை மறுப்பதற்காக வேண்டி வர்றாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு அவகாசம் எடுத்து ஒரு ஆய்வு பண்ணிட்டாவது வரணுமா இல்லையா? திருமறையுடைய பல வசனத்தை சேர்க்கணுமா இல்லையா? ஒரு துண்டு வசனத்தை மட்டும் பிடித்துக் கொண்டு பேசினா இதுதான் நிலைமை. அட, இதுல அல்லாஹ் என்ன சொல்லுகிறான்? பகலையும் இரவையும் நீங்கள் அளவாக கணக்கிட மாட்டீர்கள். இது மாதத்தை கணக்கு போடுற விஷயமா? இது ஆண்டை கணக்கிடுற விஷயமா? அட, குர்ஆன் பேசுகிறது, லிதஅலமு அதத சினீன வல் ஹிசாப, நீங்கள் அறிந்து கொள்ள முடியும் பல ஆண்டுகள் எண்ணிக்கைன்னு சொல்லுது. அப்ப குர்ஆனிலே முரண்பாடு என்று சொல்ல வருகிறீங்களா? ஒரு இடத்துல கணக்கு போட முடியாதுன்றான் அல்லாஹ், ஒரு இடத்துல கணக்கு போட முடியும்ன்றான். இதை வச்சே இஸ்லாம் எதிரிகள் சொல்லிடுவான் குர்ஆன்ல முரண்பாடுன்றுவான். குர்ஆன்ல முரண்பாடு இல்ல. இன்ன ஹாதல் குர்ஆன யஹ்தி லில்லதி ஹிய அக்வம், இந்த குர்ஆன் உங்களுக்கு முற்றிலும் நேரான வழியை காண்பிக்கிறது. யோசித்து பாருங்க. அப்ப இது முரண்பாடு அல்ல. அங்கே பேசுவது ஆண்டுகள், மாதங்கள், வாரங்கள், நாட்களை தீர்மானிப்பது. இங்கே பேசுறது என்னது? பகலும் இரவும் நேரத்தை தீர்மானிப்பது. நேரத்தை தீர்மானத்தை பற்றி இங்கே அல்லாஹ் பேசுகிறான். அதை நீங்க சரியா கணக்கு போட மாட்டீங்க. அதனால தான் நீங்க பாக்குறோம். நீங்க இந்த கால்குலேஷன் இருக்கா இல்லையா? தொழுகைக்கான நேரம் போடப்படுது. இந்த மொபைல் யூஸ் பண்ண நிறைய பேருக்கு தெரியும். உம்முல் குராவுடைய டேட்டாஸை போட்டீங்கன்னா ஒரு டைமிங் வரும். கராச்சி யூனிவர்சிட்டி போட்டீங்கன்னா ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வித்தியாசம் வரும். பார்த்திருக்கீங்களா? உங்களுடைய டேட்டாஸ் எடுத்து உம்முல் குரான் போட்டு பாருங்க. அதுல உதாரணமா 12:11 லஹுருடைய வக்தி என்று இருந்தால் கராச்சி யூனிவர்சிட்டியில 12:13 இருக்கும், இல்ல 12:09 இருக்கும். ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வித்தியாசம் இருக்கும், கண்டிப்பா வரும். அதைத்தான் அல்லாஹ் இங்கே சொல்கிறான். உங்களால சரியா அளவா கணக்கிட முடியாது. எதுல சரியா கணக்கு போட முடியாதோ அதுல தொழுவாங்களா அவங்க? எதுல சரியா கணக்கு போட முடியாதோ அதுல ஒரு வருஷத்துக்கு போட மாட்டேங்குவாங்களா? தொழுகுவாங்களா? கஞ்சியையும் வடையும் பார்த்துக்கிட்டு வாட்சியை பார்த்துட்டு நோம்பு திறந்துருவாங்களா? எதை பார்க்க மாட்டாங்க. எதுல அல்லாஹ் கணக்கு போட முடியும்னு சொல்றானோ அது யகூதி மஜூசியோடது. அல்லாஹ் அக்பர். யோசித்து பாருங்க. இப்ப யார் யகூதி மஜூசி? அல்லாஹ் பாதுகாக்கணும்.
அப்ப எதுல கணக்கு போட முடியாது நல்லா சொல்றானோ அதுல கணக்கு போடுறீங்க, எதுல கணக்கு போட முடியும் என்று அல்லாஹ் சொல்கிறானோ அதுல நீங்கள் மாறுபட்டால் யோசித்து பாருங்கள், அல்லாஹ் பயந்துக்கிறீங்க. சும்மா ஒரு மணி குற்றச்சாட்டை சொல்ல வேண்டும், ஒரு ஆய்வை தவறு என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி நீங்கள் வாயில வந்ததையெல்லாம் பேசிட்டு போயிடக்கூடாது. இந்த மாதிரி நிறைய விஷயத்தை ஒரு பட்டியல் போடுகிறார். இந்த மாதிரி எனக்கு முன்னால் பேசிய சகோதரர்கள் கூட சில விஷயத்தை அழகா அவங்க தெளிவுபடுத்தி இருக்கிறாங்க. அப்ப அந்த அடிப்படையில இந்த வசனம் முரண்பட்டதல்ல, இது வேறு அது வேறு.